பர்வதமலை திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஒரு சக்தி மிகுந்த சிவன் கோயில் அப்படின்னு சொல்லலாம். இது மலைகளின் அரசன் அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட கிபி 3ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோயில். சேய் பாவங்களை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். பார்த்தீங்கன்னா 7 வகையான படிநிலைகளை கொண்டிருக்கிறது. பர்வதமலை திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஒரு சக்தி மிகுந்த சிவன் கோயில் அப்படின்னு சொல்லலாம். இது கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 4560 அடி உயரத்தில் இருக்குது. ஆகாயத்தில் உள்ள ஒரு சிவன் கோயில் இது. மலைகளின் அரசன் அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற ஒரு சிவனோட பேர் பார்த்தீங்கன்னா மல்லிகார்ஜுனர். அம்பிகை பேர் பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மராம்பிகை. இது வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட கிபி 3ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோயில். சேய் நன்னன் அப்படிங்கிற ஒரு குறுநில மன்னன் கட்டியதாக கூறப்படுகிறது. இது மிகவும் அழகான அற்புதமான இயற்கை சூழல் நிறைந்த ஒரு இடம். பாவங்களை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னாக்கா சிவன், அதாவது இமயத்திலிருந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வரும்போது விழுந்த ஒரு துளி தான் இந்த மலை, பர்வத மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா 7 வகையான படிநிலைகளை கொண்டிருக்கிறது. அதாவது கடப்பாறை பாறை, தண்டவாளப்படி, ஏணிப்படி, ஆகாயப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 நிலைகள் இது கொண்டிருக்குது. அதே மாதிரி சதுரகிரி, கொல்லிமலை, பொதிகைமலை, வெள்ளியங்கிரி மலை போன்று இதுவும் வந்து சித்தர்கள் புகழ்பெற்ற ஒரு அற்புதமான மலை. இந்த மலையை பார்க்கறதுக்குள்ள ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. கடவுளுக்கு நன்றி.